வணக்கம். போகர் என்றாலே பழனி மலையும் NAVAPASHANA MURUGAN சிலையும் தான் ஞாபகத்துக்கு வரும். இவர் காலங்கிநாதரின் மாணவராவார். ஆசிரமத்தின் மகிமை அறிந்தவர். கொங்கணர், கருவூரார், சுந்தரானந்தர், மச்சமுனி, நந்தீசர், இடைக்காடர், கமலமுனி, சட்டமுனி, திருமாளிகைத்தேவர் ஆகிய சித்தர்கள் அனைவரும் இவருடைய மாணவர்கள்தான். போகரை ஒரு சில பேர் சீனர் என்பாரும் உண்டு. இவரும் அவ்வப்பொழுது ஆகாய மார்க்கமாக சீன நாட்டிற்கு சென்று வருவதும் உண்டு. ஆனால் உண்மையில் BOGAR SIDDHAR அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தாரா அல்லது சீனாவில் பிறந்தாரா என்று எந்தவித குறிப்புகளும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் வாழ்ந்த காலங்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அதனால் அவரது பிறப்பு பற்றி எந்த செய்தியும் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சொல்லப்போனால் சீனாவில் இவரை போகியாங் என்பார்கள். இந்த பெயர்தான் பிறகு மருகி போகர் என்று ஆனதாக கூறுவார்கள். இவர் மதத்தால் பௌத்தர் என்றும் கூட சொல்லப்படுகிறது. அதே நேரம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பௌத்த மதம் இருந்ததா என்ற கேள்வியும் உண்டு. மொத்தத்தில் 1600 வருடங்களுக்கு முன் சீன தேசத்தில் இருந்து பாரத தேசம் முழுவதும் தரிசித்தவாறு நெடுங்காலம் இங்கு தங்கியவர் என்றும் சொல்லப்படுகிறது. போகர் உமையவளின் அருள் பெற்று பழனி மலையில் தவம் செய்து முருகப்பெருமானை தண்டாயுதபாயின தண்டாயுதபாணியாக நேரில் கண்டு முருகப்பெருமானை தான் கண்டதாகவும், போகர் அவர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தந்ததாகவும், அந்த காட்சிக்கு பிறகு நீர் என்னை பார்த்த உருவத்திலே நவபாஷாண சிலையாக என்னை வடிக்கும்படி போகர் அவர்களிடம் கேட்டுக்கொண்டதாகவும் வரலாறு சொல்லுகிறது. அவர் முருகப்பெருமான் வாக்கை கேட்டுக்கொண்ட BOGAR SIDDHAR அவர்கள் நவபாஷாண சிலையை வடிவமைத்தார். நவம் என்பது 9 குறிக்கும். அதாவது 9 கோள்களின் சக்தியை ஒன்றிணைத்து தனக்கு சிலை அமைக்கும்படி போகர் அவர்களிடம் MURUGAN அவர்கள் கட்டளையிட்டார். கட்டளை ஏற்றுக்கொண்ட போகர் அவர்கள் 9 கோள்களுக்கு தேவையான அந்த நவபாஷாணங்களை சேர்த்து பழனி THANDAAYUTHAPANI MURUGAN சிலையை அவர் உருவாக்கினார் என்பது வரலாறு கூறுகிறது. NAVAPASHANAM என்பது நாம் நினைப்பது போல் சாதாரணமான மூலிகைகள் கிடையாது.
அது பெருத்த விஷம் கொண்டது. நவபாஷாணத்தை சரியாக கையாண்டால் மட்டும்தான் அந்த சிலையை முழுவதுமாக, அதாவது நோயற்ற ஒரு சிலையை உருவாக்க முடியும். இப்பொழுது நாம் PALANI MURUGAN கோவிலுக்கு சென்றால் MURUGAN க்கு அபிஷேகம் செய்து கொடுக்கக்கூடிய எந்த பொருளை நாம் உட்கொண்டாலும் நம் உடம்பில் இருக்கும் நோய்கள் தீரும் என்றும் பாவங்கள் தீரும் என்றும் நம்பிக்கை கொடுக்கிறதல்லவா? அப்படி அந்த சிலையில் சிறிய தவறு நடந்திருந்தால் கூட அந்த பாவங்களையும் நோய்களை தீர்க்காது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் நவபாஷாணங்கள் என்பது அத்தனை பொருட்களும் விஷத்தன்மை வாய்ந்தது. ஆகவே அவர் ஒரு மிகப்பெரிய அறிவியல் அறிஞராகவும் கருதப்படுகிறார் திரு போகர் அவர்கள். அதனால்தான் அவர் மிகப்பெரிய சித்தராக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார் என்பது வரலாறு. இப்படிப்பட்ட அந்த BOGAR SIDDHAR அவர்களுக்கும் ஒரு சில சோதனைகளும் வந்தது. வாருங்கள், அந்த கதையையும் பார்ப்போம். 18 சித்தர் வரிசை தோன்றுவதற்கு முன்பு நவ சித்தர்களே பிரதானமாக கருதப்பட்டனர். அதாவது 9 சித்தர்கள் மட்டுமே பிரதானமாக கருதப்பட்டனர் என்பது வரலாறு. மேருமலை மற்றும் இமயமலைதான் இவர்களின் யோகஸ்தலம். இங்குதான் காலங்கிநாதரும் சமாதி நிலையில் தவம் செய்து வந்தார். போகர் சமாதியில் உள்ள காலங்கிநாதரை வணங்கி அவ்விரு மலைகளிலும் பல தாது வகைகளை தேடி கண்டுபிடித்து தானே அவைகளை உண்டு நீர்மேல் நடந்தார், காற்றில் பறந்தார். மனிதர்களால் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களையெல்லாம் அவர் சர்வ சாதாரணமாக செய்தார் என்று வரலாறு கூறுகிறது. அவையெல்லாம் போகருக்கு கைவந்த கலையானது. இதனால் போகர் கர்வத்தின் உச்சியில் இருந்தார். இதன் காரணமாக அந்த இமயமலை தொடர்களில் பார்த்து பார்த்து நடந்தவர் இப்பொழுது நெஞ்சு நிமிர்ந்து பூமி அதிர நடக்கலானார். அதாவது அவருக்கு தலைக்கணம் ஏற்பட்டு விட்டது என்று பொருளாகிறது. இதன் காரணமாக அங்கு சமாதி நிலையில் இருந்த பல யோகிகளின் தவத்திற்கு அந்த நடை இடையூறாக இருந்தது. அவர்கள் கண் விழித்து போகருக்கு முன்னால் காட்சி தந்தனர். அவர்களை கண்ட மாத்திரத்தில் அவர்களை பற்றி அறிய துடித்தார் போகர் அவர்கள். தாங்கள் பல யுகங்களாக சமாதி நிலையில் தவம் செய்து வருவதாகவும் தங்களில் பெரும்பாலானவர்கள் காலங்கிநாதரின் சீடர்கள் என்றும் பெரும் யுகங்கள் தாண்டி தவம் செய்தாலும் இப்பொழுதுதான் தாங்கள் தவத்தில் அமர்ந்தது போல தங்களுக்கு தெரிவதாகவும் காலங்கியின் அந்த சீடர்கள் போகரிடம் கூறினார்கள். இதனை கேட்ட போகர் அவர்கள் இந்த செய்தியை கேட்ட போகர் அவர்கள் திடுக்கிட்டார். இவ்வளவு காலம் தவம் செய்தும் சில நொடிகள் போனது போல் இருப்பதாக இவர்கள் கூறினால் இந்த யோகிகள் தவத்தில் எவ்வளவு ஈடுபாட்டுடன் இருந்திருப்பார்கள் என்பதை எண்ணிய மாத்திரத்தில் போகரின் மனதில் இருந்த அவரது கர்வம் பொடி பொடியாக ஆனது. தனது தவறை போகர் உணர்ந்தார்.
இப்பொழுது போகர் சித்தர் அவர்களிடம் பணிவு ஒன்றுதான் காணப்பட்டது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த காலங்கிநாதரின் அந்த சீடர்கள் அவருக்கு மேலும் பல சித்தர் ரகசியங்களை போதித்தனர். அந்த தவ யோகிகளின் அருளால் போகர் அமிர்த மணிப்பழம் என்னும் பழத்தை உண்டு உடம்பின் பிணியாகிய பசி, தாகம், மூப்பு என்கிற மூன்றில் இருந்தும் விடுதலை பெற்றார். இப்படி தனது ஆன்மீக பயணத்தில் படிப்படியாக முன்னேறிய போகரின் மனதில் இப்பொழுது பல கேள்விகள், அவை யாவும் மிகவும் விசித்திரமானவை என்று சொல்லப்படுகிறது. ஒரு உயிர் ஏன் மனிதனாக பிறப்பு எடுக்கின்றது? அது எந்த அடிப்படையில் ஏழையின் வயிற்றிலும் பணக்காரன் வயிற்றிலும் பிறக்கிறது? இறப்புக்கு பிறகு கொண்டு செல்ல எதுவும் இல்லை என்று தெரிந்தும் மனிதன் ஏன் ஆசையின் பிடியில் சிக்கித் தவிக்கின்றான்? எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த மனிதனால் ஏன் மரணத்தை வெல்ல முடியவில்லை? மொத்தத்தில் மனித சமூகம் வாழத் தெரியாமல் வாழ்கிறது என்று தனக்குள் வருந்தினார் போகர் அவர்கள். மனித குலத்துக்கு உதவும் நோக்கத்தில் தனக்குத்தானே மருத்துவ குறிப்புகளை எல்லாம் நூலாக எழுதினார். போகர் நிகண்டு, போகர் 7000, போகர் 17,000 சூத்திரம், போகர் 700 யோகம் போன்றவை அவை. இந்த சமயத்தில்தான் இவருக்கு மற்ற சித்தர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. சித்தர்களுக்கு மட்டுமே தெரிய வேண்டிய தெய்வ ரகசியங்களை மானுடர் அறியும்படி நூல்களை வெளியிட்டது தவறு என்று தவக்கோலத்தில் உள்ள சிவனாகிய தட்சிணாமூர்த்தியிடம் போகரை பற்றி குறை கூறினார்கள் பொறாமை கொண்ட மற்ற சித்தர்கள். சிவபெருமானும் போகரை அழைத்து அவர் எழுதிய தவக்குறிப்புகளை கேட்டார். அத்துடன் போகர் அவ்வாறு எழுதியதன் காரணத்தை பற்றியும் கேட்டார். அதற்கு போகர் கூறியதை விளக்கத்தை கேட்ட சிவபெருமான் அவரது விளக்கங்களாலும் மற்றும் அவருடைய அறிவை எண்ணியும் ஆனந்தம் அடைந்தார். போகர் எழுதிய குறிப்புகளை போகர் போல உள்ள ஒரு சித்தரால் அன்றி சராசரி மனிதர்களால் விளங்கிக் கொள்ள முடியாது என்னும் உண்மையை சிவபெருமான் புரிந்து கொண்டார். சித்த ரகசியங்கள் இதன் மூலம் காக்கப்பட்டு உள்ளதாக எண்ணினார். இதனால் போகரை சிவபெருமான் ஆசீர்வதித்து அவர் மேல் பொறாமை கொண்டு பழி கூறிய மற்ற சித்தர்களையும் அழைத்து அவர்களிடம் சித்த நிலையை அடைந்த பிறகும் கூட சாமானிய மனிதர்களைப் போல் பொறாமை கொண்டு கோள் மூட்டுவது ஏன் என்ற கேள்வியை எழுப்பினார். இதனால் அந்த சித்தர்கள் தலை குனிந்தனர். போகரிடம் மன்னிப்பும் வேண்டி கேட்டுக்கொண்டனர். போகர் மூலிகைகளை தேடி அடிக்கடி சீன தேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் வான்வெளியாக பயணிப்பார் என்றும் வரலாறு கூறுகிறது. போகர் போ யாங் என்னும் சீன யோகியின் உடலுக்குள் கூடுவிட்டு கூடுபாயும் முறையில் புகுந்து கொள்வார் என்றும் அந்த வகையில் அவர் சீனராகவே வாழ்ந்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
ஒரு முறை போகர் ரஜோலி எனும் யோக முறையை பயிற்சி செய்ய முற்படும் பொழுது அவருக்கு தலையில் அடிபட்டு அவரது அனைத்து விஷயங்களும் மறந்ததாகவும், பிறகு அவைகள் யாவும் புலிப்பாணி மூலமாக அவருக்கு மீண்டும் நினைப்பூட்டப்பட்டதாகவும் ஒரு செய்திகள் உண்டு. இதற்காக புலிப்பாணி தனது குருவை தனது முதுகில் சுமந்து இந்தியா திரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு சீடன் குருவுக்கு நேரடியாக உபதேசிப்பது நல்லது அல்ல, அது எந்த சிஷ்யனையே சாபத்துக்குள் ஆக்கிவிடும் என்பதை நன்கு அறிந்து கொண்டிருந்த புலிப்பாணி அவர்கள் போகருக்கு மறந்த சித்த ரகசியங்களை சொல்வது போல அவர் முன்னிலையில் அவரது தண்டத்திற்கு உபதேசம் செய்தார். இதனால் போகருக்கு தனது பழைய நினைவுகள் ஞாபகத்திற்கு வந்தது என்றும் கூறுவர். போகர் அவர்கள் இப்படி படிப்படியாக முன்னேறி அனைத்து சித்த கலைகளிலும் சிறந்து விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால்தான் BOGAR SIDDHAR அவர்கள் 18 சித்தர்களுள் ஒரு மாபெரும் சித்தராக கருதப்படுகிறார். NAVAPASHANA சிலையை வடிவமைத்தது, காற்றில் பறந்து சீனாவிற்கு சென்றது, தண்ணீரில் நடந்தது, கூடுவிட்டு கூடு பாய்வது என சித்தர்களுக்கே உரியான அந்த சித்து விளையாட்டுக்களை கற்றுக்கொண்டதில் போகர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஒரு முறை வீதியில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது போகர் அவர்களை பார்த்து சிலர் ஏளனம் செய்தனர், அதாவது கிண்டல் செய்தனர். அதை கேட்ட போகர் அவர்கள் வழியில் சென்ற பூனையை தடுத்து நிறுத்தி அந்த பூனையை தன் வசப்படுத்தி பூனையின் காதில் ஏதோ மந்திரங்களை ஜெபிக்க உடனே அந்த பூனையும் பேச ஆரம்பித்தது. உடனே அதிர்ச்சி அடைந்த அந்த பாதசாரிகள் போகர் அவர்களை பார்த்து மன்னித்து விடுங்கள் தேவா என்று அவரிடம் மன்னிப்பு கேட்டு மனம் வருந்தினர். ஏனென்றால் யோகி என்பவர்கள் அசிங்கமாகத்தான் இருப்பார்கள் என்று பொருள்படுகிறது. ஆகவே யாரையும் பார்த்து ஏளனம் செய்யக்கூடாது என்பதை அவர்கள் போகர் அவர்கள் இப்படி பூனையை பேச வைத்ததன் மூலம் அறிவுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் போகர் அவர்கள் விமானம் செய்யவும் கப்பல் செய்யவும் திட்டங்களை தீட்டிக் கொடுத்ததாகவும் சில வரலாற்று சிறப்புமிக்க நூல்கள் தெரிவிக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே விமானம் தயாரிப்பதற்கான அந்த தத்துவத்தை எப்படி அவர் செய்திருப்பார் என்று நினைத்து பார்த்தால் கூட நமக்கெல்லாம் புல்லரிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்டாகவும் திரு போகர் அவர்கள் சிறந்து விளங்கியுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் ரசவாதம் என்ற முறையில் சிறந்து விளங்கிய போகர் அவர்கள் மனித வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி சாகா வரம் பெறும் அந்த மூலிகையை தேடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது போகர் முன் தோன்றிய சில சித்தர்கள் அவருக்கு உபதேசம் செய்தனர். மானிடர்கள் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை, அந்த இயற்கையை நாம் மீறி எதுவும் செய்துவிடக் கூடாது என்று உபதேசம் செய்தனர். ஆனால் அதையும் மீறி போகர் அவர்கள் அந்த மூலிகையை தேடிச் சென்றார்.
அந்த மூலிகையும் வேறு ஒரு சித்தர் உபதேசத்துடன் கண்டும் பிடித்தார். இதனை சோதித்து பார்க்க தனது சீடர்களுள் இருவரை அவர் அழைத்தார். அப்பொழுது ஒருவர் பயந்து கொண்டும் போகிறவர்களை ஏளனம் செய்தும், இந்த மூலிகையை நாம் சாப்பிட்டால் இறந்து விடுவோம் என்று ஓடிவிட்டார். ஆனால் போகர் அவர்கள் மற்றொரு சீடரை வைத்து அதனை பரிசோதனை செய்து, ஒரு மூலிகை சாப்பிட்டால் இறக்க வேண்டும், மற்றொரு மூலிகை சாப்பிட்டால் உயிருடன் எழ வேண்டும் என்பது அந்த மூலிகையின் தத்துவமாக இருந்து வருகிறது. அந்த நேரத்தில் உடன் இருந்த மற்றொரு சீடர் அவர்கள் தனது குருநாதர் சொல்வதை தட்டக்கூடாது என்ற காரணத்தினால் அந்த மூலிகையை சாப்பிட்டதாகவும் சாப்பிட்ட உடனே அவர் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. சில நிமிடங்கள் கழித்து போகர் அவர்கள் மாற்று மூலிகையை கொடுத்து அந்த சீடருக்கு உயிர் கொடுத்தார் என்பதும், வெகு சில நாட்களுக்கு பிறகு பயந்தோடிய அந்த சீடர் தனது கண்ணில் தென்பட்டதாகவும் பிறகு மனம் வருந்தியதாகவும் வரலாறு கூறுகிறது. நண்பர்களே, இந்த காரணத்தினால்தான் தவத்தில் இருந்த சில சித்தர்கள் போகர் அவர்களை பற்றி சிவபெருமானிடம் கோள் மூட்டி வைத்தார்கள். ஆனால் போகர் அவர்கள் நிதானமாக பேசி, இவர் என்னை போன்ற, அதாவது நம்மை போன்ற சித்தர்கள் அன்றி வேறு யாரும் இந்த சித்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியாது என்று சிவபெருமானை சம்மதிக்கச் செய்தார். நண்பர்களே, போகர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது எவ்வளவு அற்புதம் நிறைந்தது என்பது தெரிந்து கொண்டீர்களா? இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். புதிதாக வரும் நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.